சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட்டை Thangam Thennarasu அவர்கள் அசம்பிளியில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டை எப்படி பார்க்குறீங்க? அதோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன?
இது பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவ்ஸும் இருக்குது. பாசிட்டிவ் இல்லாமல்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. பாசிட்டிவ் இன் டேர்ம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். அதாவது வந்து நம்ம எப்பயுமே பார்க்குறது வந்து இந்த fiscal deficit, revenue deficit and debt burden. இதை வந்து நம்ம பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து லிமிட்டில் இருக்குன்ட்டு. இந்த தடவை சொல்லியிருக்கிறதுல வந்து அவங்க ஃபிஸ்கல் டெஃபிசிட் வந்து போன தடவை three point two six percentage இருக்குது இந்த தடவை. இதை வந்து அப்கமிங் இயரில் வந்து த்ரீ பர்சன்டேஜாக குறைக்க போகிறேன்றாங்க. அடுத்தது வந்து ரெவென்யூ டெஃபிசிட், வருவாய் பற்றாக்குறை. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு almost about one point four nine percentage இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் செவன் பர்சன்டேஜ்க்கு கீழே குறைக்கிறேன்றாங்க. அப்போ இந்த fiscal deficit, revenue deficit absolute டேர்மில் வந்து ஒரு ரூபாயினுடைய மதிப்பில் அதிகமாக இருந்தாலும் சதவீதம் டு ஸ்டேட் ஜி ஜிடிபி ஜிஎஸ்டிபின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பார்க்கும்போது வித்தின் the லிமிட்டில் இருக்குது. அடுத்தது கடன் தொகை வந்து இன்னைக்கு இந்த வருஷமும் வந்து ஒரு ஒரு கோடி அறுபது லட்சம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடிக்கு பக்கமாக கடன் வாங்க போகிறாங்க. அடுத்த வருஷம் முடியும் போது என்ன ஆகுனாக்கா ஆல்மோஸ்ட் சரா ஒரு ஏறக்குறைய ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடனாக வரும். அவங்க வைக்கிற வாதம் என்னென்னா, நமக்கு வந்து நம்மளுடைய ஜிஎஸ்டிபியில் நம்ம மாநிலத்தினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் ஆர்பிஐ வந்து அங்கீகரிக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த கடன்கிறது வந்து இப்போ இருபத்தாறு புள்ளி சைபர் மூணு சதவீதத்தில் தான் இருக்கும். அப்போ இந்த பேராமீட்டர்ஸ் போனால் வித்தின் the லிமிட்டில் இருக்குதுங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான ஆஸ்பெக்ட் தான். ஆனால் எந்த இடத்துல வந்து அவங்க கேள்வி வைக்க வேண்டிய கட்டாயம் வருதுன்னாக்கா, இப்போ எதிர்கட்சியிலே சில பேர் பேசுகிற மாதிரி இந்த ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் சற்றேறக்குறைய பாதிக்கு பாதி இந்த அஞ்சு வருஷத்தில் வாங்கின கடன், மீதி பாதி நம்ம வந்து தமிழ் மாநிலம் உருவானதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மொத்தமாக வாங்கின கடன்கள், கட்டினது கழிச்சதெல்லாம் போக மீதி இருக்கிறது. அப்போ இந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து நீங்கள் பாதிக்கு பாதிக்கு நாலரை லட்சம் கோடி பக்கமாக கடன் வாங்குறதுங்கிறது வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு விமர்சனமாக இருக்குது. இதில் இன்னொரு இடத்துல என்ன பார்க்குறோன்னாக்கா, நமக்கு வந்து எப்படி வந்து இந்த ஒரு ரூபாய் வந்து எங்கிருந்து வருது, ஒரு ரூபாய் எங்கே செலவாகுது, அதாவது கடன் வந்து வித்தின் the limit ஆர்பிஐக்கு இருபத்தெட்டு சதவீதத்துக்குள்ளார இருக்குதுங்கிறது பாசிட்டிவ். ஆனால் இதில் எங்கே இடத்துல போய் நம்ம பார்க்குறோன்னா, இன்றைக்கி ஒரு ரூபாவை எப்படி கேதர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக் டெட் முப்பத்தொன்று புள்ளி நாலு சதவீதம். ஒவ்வொரு நூறு ரூபாயிலையும் முப்பத்தோரு ரூபா நாற்பது காசு வந்து கடனாக வருது நமக்கு, நம்ம வருமானம் காமிக்கிற இடத்துல. எப்படி ஒரு ரூபாயை செலவு பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது அதில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் சப்சிடி அண்ட் கிராண்ட்ஸுக்கு போகுது.
அப்போ எந்த கடனை வாங்குறோமோ முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதம் ஒரு ரூபாய்க்கு வாங்கிட்டு முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் சப்சிடிக்கும் கிராண்ட்டுக்கும் செலவு பண்ணுறோம். அப்படி இது ஈக்குவேட் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வாங்குற கடனை வாங்கி வாங்கி நம்ம சப்சிடியும் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸும் கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து சஸ்டைனபிள் இல்லை. இன்னைக்கு வந்து நீங்கள் அதை கொடுக்கலாம், இன்னைக்கு வந்து பேராமீட்டர்ஸ்குள்ளார இருக்குதுங்கிறது நமக்கு அப்பீர் ஆகும். இன்னைக்கு வந்து இங்கே ஆயிரம் ரூபாய் மகளிருக்குன்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் அடுத்த தடவை இங்கே நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதிகப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதிகம் தான் படுத்தணும்.
ஏன்னா இது ஒரு தடவை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு மேலே நிறுத்தினா ஓட்டு போயிருங்கிற பயம் வந்துடும் எங்களுக்கு. அப்போ அடுத்த இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவில் அண்ணாமலை என்ன சொல்றாரு, நம்ம வந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோங்கிற மாதிரி ஏற்கனவே வந்து டிக்ளேர் பண்ணுறாரு. அதாவது ஒரு மேனிஃபெஸ்டோவாக டிக்ளேர் பண்ணலையே ஒழிய மீட்டிங்கில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்கலாம்ங்கிற மாதிரி பேசுகிறார். அப்போ இது என்னென்னா ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம்னு அஞ்சாயிரம் ஏழை விடுற மாதிரி ஆகிடும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய திட்டங்கள் வந்து சஸ்டைனபிள் கிடையாது. இன்னைக்கு ஓகேவா தெரியுது, ஆனால் நாளைக்கு இதே வந்து பெரிய தலைவலியாக வரும். அப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு பதிமூணாயிரத்தி எட்நூறு கோடி, சற்று ஏறக்குறைய ஒரு ஒன்றரை கோடி பேர் இப்போ, ஏன்னா மறுபடியும் வந்து நாங்கள் தகுதி வாய்ந்த மகளிரை இன்னும் இணைக்கிறேன்றாங்க. அப்படி எடுத்துக்கிட்டா கூட ஒரு ஒன்றரை கோடி பேருக்கு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது? பதினெட்டாயிரம் கோடி. அப்போ அந்த பதினெட்டாயிரம் கோடிங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ? தொண்ணூறாயிரம் கோடி. சும்மா கொடுக்குறோம், கடல் கரைச்ச பெருங்காய மாட்டை. ஒரு ஆயிரம் ரூபாய்ங்கிறது என்ன, முப்பத்தி மூணு ரூபா ஒரு நாளைக்கு சராசரியாக. அப்போது இது வந்து பெண்களுக்கு உண்டான உரிமை தொகைன்றாங்க. ஆனால் என்னுடைய பார்வை என்னன்னா, இந்த ஒரு பதினெட்டாயிரம் கோடி நீங்கள் வருஷத்துக்கு பண்ணுற செலவை நீங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராமங்களை வந்து தத்தெடுங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கும் பின்தங்கிய கிராமங்களை தத்தெடுங்க. அதில் ஒவ்வொரு கிராமத்துக்கும் நூறு கோடி ரூபாய் வருஷத்துக்கு செலவு பண்ணுங்க. அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துறதுக்கு, தொழில் வளங்களை ஏற்படுத்துறதுக்கு, இன்னும் என்னென்னலாம் வந்து பண்ணணுமோ பண்ணிட்டு அதுல எல்லாம் பெண்களுக்கு வேலை கொடுங்க, ஆண்களுக்கு கூட வேண்டாம். இந்த இப்படி நீங்கள் சும்மா கொடுத்து கடல்ல கரைச்ச பெருங்காயமாட்ட கொடுக்குற பணத்தை ஒரு ப்ராஸ்பெக்டிவாக ப்ராக்ரெசிவான ஸ்கீமை வந்து கிரியேட் பண்ணி அதில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பை உண்டு பண்ணி நல்ல படிப்பு, படிப்புக்கு தகுந்த வேலை வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்புக்கு தகுந்த சம்பளம் கொடுத்து அதில் பெண்களுக்கு மட்டுமே கொடுங்க. இந்த பணத்தை பெண்களுக்கு மட்டுமே செலவு பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி சம்பாதிக்கிற பெண்கள் திரும்பி அரசாங்கத்துக்கு அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இன்னும் இந்த மாதிரி நல்ல பல திட்டங்களை வந்து மேம்பாக்கான திட்டங்களை கொண்டு வந்து மக்களை மேலே கொண்டு வாங்க அப்படிங்கிறது இது ப்ராக்ரெசிவான இதாக இருக்கும். சும்மா போய் நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறது இது வாக்குக்கு உண்டான ஒரு செலவு பண்ணுற மாதிரி தான் எனக்கு பார்வை.
ஆனால் அதுக்கு எப்படி சொல்யூஷன் பார்க்குறீங்க சார்? நீங்கள் சொன்னது போல் இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்து பழக்கியாச்சு. அடுத்தது மற்ற கட்சிகள்லாம் இப்போ நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் டெல்லியில் கூட அப்படிதான்.
ஆமாம்,
ஆம் ஆத்மி கட்சி பணத்தை கொடுத்து பழக்கிட்டாங்க. அடுத்து பிஜேபி அதே தான் சொல்கிறாங்க, நாங்களும் நிறைய ஃப்ரீ பீஸ்லாம் கொடுக்குறோன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ ரிவர்ஸும் போக முடியாது, முன்னாடி போகிறதும் சிக்கல், ஏன்னா கையில் பணமும் இல்லை. ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இது வந்து புற்றுநோய்க்கு சமமானது. எப்படி வந்து உடம்புல ஒரு புற்று வந்துச்சோ அது அந்த இடத்துல இருந்து உடனடியாக நீக்கலன்னிங்கன்னா அது இடம் பரவிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல தானே பரவிருச்சு, அந்த இடத்துல அந்த ஏன்னா இதை வந்து பிஜேபி கடுமையாக எதிர்த்தாங்க. இன்னைக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் காசை கொடுத்துட்டாங்க, டெல்லியில் நீங்கள் சொல்கிற மாதிரி காசை கொடுக்குறாங்க. அப்போ இது என்னன்னா, இன்னைக்கு புற்றுநோய் மாதிரி எல்லா கட்சிக்காரங்களுக்கும் வந்து இது வந்து இவங்க பெருமையா வேற என்ன சொல்றாங்க, எங்க திராவிட மாடலை காப்பி அடிக்கிறாங்கன்றாங்க. ஒரு உடம்புல ஏற்பட்ட புற்றுநோயை உடம்பு பூரா பரவுறது வந்து இது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லை இது. அப்போ இது தேசத்துக்கே கேடா முடியும். நான் இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொன்னது ஒரு மாநிலத்துக்கு சொல்றேன். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் இந்த மாதிரி கொண்டு போனாங்கன்னா எவ்வளோ காசு இன்னைக்கு கடல்ல கரைச்ச பெருங்காயமாட்ட ஒரு மகளிருக்காக வந்து ஒரு வாக்கு வங்கிக்காக நீங்க கொண்டு போய் காசை கொடுக்கறது. இன்னைக்கு வாக்குக்கு காசை கொடுத்தா தப்புன்னு உடனே இந்த மாதிரி ரூட் எடுக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அரசாங்கங்கள் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்குறாங்க. ஆனா அவங்களுக்கே ஒரு தேர்தல்னு வரும்போது என்ன ஆகுது, அவங்க பேக் அடிச்சு இவங்க போய் காசை கொடுக்குறாங்க. அப்போ இது ஆக்கப்பூர்வமாக இருக்கக்கூடிய கட்சிகள், நாங்கள் வந்து ஒரு மாற்றா வரோம், இல்லை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அரசியலை கொண்டு வரோங்கிற அந்த கட்சிகள் வந்து இதுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஏன்னா மக்களுக்கு வந்து எனக்கு இன்னைக்கு என் கையில் கிடைக்குது. ஏன்னா இப்போ நம்ம வாக்குக்கு காசை கொடுக்கறது கூட ஆரம்பத்தில் எல்லாம் எடுத்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஐயோ எனக்கு வரது காசை கெடுக்கிறானே இந்த பையன் அப்படின்னு நினைச்சிருவாங்களோன்ட்டு அரசியல் கட்சி என்ன பேச ஆரம்பிச்சிருச்சு, அதை எதிர்த்து போகிறான், கொடுக்குறவங்க கிட்ட காசை வாங்கிக்கிங்க, ஆனால் ஓட்டு எங்களுக்கு போடுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. இது தவறு. யாரா இருந்தாலும் இதெல்லாம் எதிர்த்தாகணும். ஏன்னா இது சஸ்டைனபிள் கிடையாது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஆயிரம் ரூபாய்னால உங்களுக்கு மகளிர் வாழ்வு மேம்படுதுன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சூப்பர்னு வச்சுக்கோங்க. அப்போ ஐயாயிரம் ரூபா கொடுக்கலாம்ல, இன்னும் நல்ல மகளிர் மேம்பாடு வரும். அப்போ இதில் பேர் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சார் இது வந்து வெல்ஃபேர் ஸ்கீம், இதை கொடுத்தா வந்து கேஷ் வந்து மறுபடியும் வந்து புழக்கத்துக்கு வருது, அதனால எவ்வளோ டெவலப். அப்புறம் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, பத்தாயிரம் ரூபா கொடுங்க சார், ஐம்பதாயிரம் ரூபா கொடுங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா இன்னும் வளருமா இல்லையா? ஆயிரம் ரூபாயிலே வளரக்கூடிய மாநிலம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா வளருமா வளராதா? கேள்வி என்ன வருதுன்னா, எங்க இருக்குது? சட்டையில இருந்தா தான் அகப்பையில நீங்க எடுத்து கொடுக்கணுங்கிற நான். இப்ப நீங்க உங்களுக்கு வந்து இப்பயே நம்ம சொன்னோம், இன்னைக்கு எவ்வளவு தூரம் பற்றாக்குறை இருக்கு வருமானத்துலன்னு சொல்றோம். இந்த வருஷமே கூட ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கடனை வாங்க போறோம். அப்ப நீங்க இந்த கடனை வாங்காம நீங்க உங்களுக்கு ஏற்கனவே சர்ப்ளஸா வருதா, நான் சொல்ற மாதிரி பத்தாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட மாசம் மாசம் கொடுங்க, அதுக்கு உண்டான வருமானத்தை ஈட்டுங்க. கடனை வாங்கி மக்களுக்கு கொடுக்காதீங்க. இப்ப நான் வந்து ஒரு குடும்ப தலைவனா இருக்கேன்னா என் பையன் கேட்கறத பூரா வாங்கி கொடுத்தா பையன் சந்தோஷப்படுவானா கோவப்படுவானா? கேப்ரியல் ஏகப்பட்ட சந்தோஷப்படுவான். ஆனா நான் அதை எப்ப கொடுக்கணும்? கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு என்னுடைய காசுல கொடுக்கணும். அதை விட்டுட்டு பையன் வந்து சந்தோஷப்படுவான், பையன் எதை கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா சந்தோஷப்படுவான்னு கடனை வாங்கி வாங்கி என் பையனை சந்தோஷப்படுத்துறது இருந்தா கடைசீட்டில் என்னுடைய குடும்பமே நடுத்தருவில் வந்து நிற்கும். இன்னைக்கு நான் படக்கூடிய சந்தோஷப்படுற பையன் நாளைக்கு வந்து என்னை பார்த்து கேள்வி கேட்பான், ஏயா எனக்கு தான் நான் வந்து தெரியாம கேட்டேன், உனக்கு என்ன அறிவு இல்லையா உனக்கு? அன்னைக்கு கடனை வாங்கி வாங்கி எனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கறதுக்கு நீ என்ன கொம்புன்னு கேட்க மாட்டானா? என்னைய கடனை வாங்கி சேவை பண்றது எவன் வேணா செய்வானா, அதுக்கு அப்பா எதுக்குன்னு கேட்க மாட்டான். அப்ப அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிற அப்பாவா இருக்கணும். மக்கள் வந்து ஓ இதை கொடுத்தா சந்தோஷப்படுறாங்கிறனாலே கொடுத்துடக்கூடாது. கடைசியில் என்ன ஆகும்னா, இது மக்கள் தான் இந்த குற்றத்துக்கு ஆளாயிட்டு மக்கள் தான் கடுமையா வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க.
இப்போ என்னன்னா, இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வெல்ஃபேர் ஸ்டேட்ஸ்லாம் இருக்கு இல்லையா இந்தியாவில், குறிப்பாக டெல்லியாக இருக்கலாம், பஞ்சாப்லேயும் அதே மாதிரி தான் ஏகப்பட்ட கடனை வாங்கி அவங்க இந்த மாதிரி நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
அந்த கவர்மெண்ட்ஸ்லாம் கொலாப்ஸ் ஆகுது. பஞ்சாப்ல காங்கிரஸ் பார்ட்டி வீழ்றாங்க, அதே மாதிரி டெல்லியிலையும் ஆம் ஆத்மி வீழ்றாங்க. ஸோ ஏதோ ஒரு ஸ்ரீலங்கா பக்கத்து நாடுக்கு போனால் ஸ்ரீலங்காவும், ஸ்ரீலங்கா கொஞ்சம் வேற கதை.
பக்கத்தில் ஸ்ரீலங்காவும் எடுத்துக்கங்க, நாடுக்கே போங்க.
அவங்க இந்த போருக்கு போறேன்னு சொல்லி சைனாட்ட இருந்து நிறைய காசை வாங்கிட்டாங்க அவங்க.
இல்லை இருந்தாலும் வாங்கி வாங்கி நிறைய அவங்க இப்போ மக்கள் என்ன கேட்குறாங்க, நாங்கள் கேட்டோமாயா உன்னேன்னு கேட்குறாங்க இப்போ.
ஆமாம், அது ஒன்று உண்டு, வெல்ஃபேரும் இருக்கு. பட் தாண்டி போருக்கு நிறைய பணத்தையும் அவங்க கடன் வாங்கினாங்க. ஸோ இப்போ என்னோட பாயிண்ட் என்னன்னா, தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு சிக்கல் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா? பெரிய ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு திராவிட கட்சிகளுமே அந்த விஷயத்தை பண்றாங்க. நிறைய கடன் வாங்கி இந்த மாதிரி ஃப்ரீ பீஸ் கொடுக்கறது, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறது அதை பண்றாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல இந்த சிஸ்டம் வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல்ல போய் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இப்போ இந்த how one rupee ஸ்பெண்ட்டுங்கிற நீங்கள் அந்த கிராஃபை போய் பார்த்தீங்கன்னா வட்டிக்காக பதினாலரை சதவீதம் நம்மளுடைய வருவாயில் ஒரு ரூபாய் நம்ம செலவு பண்ணுறோம்னா அதில் பதினாலரை சதவீதம் வட்டி கட்டுறதுக்கு பயன்படுத்துகிறோம். கடனை திருப்பி கட்டுறதுக்கு எவ்வளோ தெரியுமா பயன்படுத்துகிறோம்? வெறும் ஒம்பது புள்ளி ஏழு சதவீதம். அப்போ நம்ம கடனை திருப்பி செலுத்துறதை விட வட்டி செலுத்துகிற சதவீதம் அதிகமாக இருக்குது. அப்போ ஓகே, இது நாச்சுக்கு இன்னைக்கு நிலைமையில இருக்குது, அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வர வர நமக்கு வந்து அப்படியே குறைஞ்சு போயிடும். நம்ம அமார் அமார்டைசேஷன் பண்ணிடலாம், பேங்க் லோன் வாங்குற மாதிரினா ஓகே. அது எப்போ அதை அமார்டைசைஸ் பண்ண முடியும்? நீங்கள் ஃபர்தர் லோன்ஸ் இல்லைன்னா தான் அமார்டைசைஸ் ஆகும். நீங்கள் வருஷம் வருஷம் நீங்கள் கடன் தொகையை ஏற்றிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் ரீபே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ இந்த வட்டி தொகை அதிகமாக அதிகமாக என்னைக்கு வந்து நீங்கள் வட்டி கட்டுறதுக்காக கடனை வாங்குனீங்கன்னா யாராவது மேலே வர முடியுமா? மேலே வரவே முடியாது. அப்போ இதெல்லாம் நம்ம உற்று நோக்கணும். இன்னைக்கு வந்து சிம்பிள் ஒரு நம்மளுடைய எக்கானமிக்ஸ்க்கு வந்து இது வந்து பெரிய லெவல்லலாம் படிக்க வேண்டியது. அன்றைக்கே நம்மால் சிம்பிளாக பாடிட்டு போயிட்டான். வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் துந்தனா, அவ்வளோதான். அப்போ இந்த கடன் வாங்குறது ஒண்டர்ஃபுல் டூல். நான் கடனை ஒட்டு மொத்தமாக வந்து நான் குற்றம் சொல்ல விரும்பல. ஏன்னா ஒரு தொழில் வளர்றதுக்காகட்டும், ஒரு தேசம் வளர்றதுக்காகட்டும், ஒரு மாநிலத்துக்கும் கடன்கிறது தேவை. அது வந்து ஒரு ஃபினான்ஷியல் டூல் அது. ஆனால் அந்த கடனை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம்? நான் அதனால தான் சொன்னேன், இன்னைக்கு ஒரு முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதம் ஒரு ரூபாய்க்கு கடனை வாங்கிட்டு முப்பத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம் அந்த ஒரு ரூபாயில வந்து சப்சிடிக்கும் கிராண்ட்ஸுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
திவாலா இருக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த அளவுக்கு இன்னும் போகல. இன்னைக்கு கேரளா ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளத்தில் இருக்கு. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு மத்திய அரசாங்கத்திலேருந்து இப்போ ஒரு காசு வரலன்னு எங்களால் ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்றாங்க. அப்போ இதெல்லாம் சொல்றது வந்து அவங்க அரசியல் காரணத்துக்காக சொல்றாங்களா, இல்லை உண்மையாலுமே சம்பளம் கொடுக்க முடியாமல் நிதி நிலைமையில இருக்கிறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறி ஆயிடும். இன்னைக்கு சொல்றது அரசியல் காரணங்களுக்காக சொல்றாங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை அந்த அளவுக்கு மோசமா இல்லை, ஆனா அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குமோங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு.
ஸோ இப்போ என்னன்னா, இப்போ வளர்ந்த நாடுகளெல்லாம் ஒரு புரிதல் இருக்கு அவங்களுக்கு. இந்த மாதிரி இப்போ கவர்மெண்ட் நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்லாம் பே பண்ணுறாங்கன்னா பணம் எங்கேருந்து வருதுன்னு அவங்களுக்கு தெரியுது. ஸோ இப்போ கவர்மெண்ட்டை பொறுத்தளவு மிடில் கிளாஸ்ல இருந்து பணத்தை வாங்கி அவங்க கீழே இருக்க மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அதை ஏன் பண்ணுறாங்கன்னா எலெக்ஷனில் அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும், ஓட்ஸ் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், இந்த மாதிரி காரணங்களுக்காக பண்ணுறாங்க. இப்போ வெளிநாடுகள் இதெல்லாம் பண்ணும்போது அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன் பணத்தை வாங்கி நீங்கள் கொடுப்பியா அப்படின்ற விஷயத்துல அவங்க ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதே மாதிரி நம்ம பணம் எங்கே போகுது, பணக்காரன் கைக்கு போகுதா, அந்த விஷயத்துலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. நமக்கு ஏன் அந்த புரிதல் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு அரசியல் தெளிவு வந்த அளவுக்கு நம்ம நாட்டில் இன்னும் ஒரு பொருளாதாரத்தை பற்றின ஒரு தெளிவு இருக்கா, அதாவது சாதாரண மக்கள்கிட்டையும் ஒரு பரந்து விரிந்த ஒரு பொது பார்வை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, நீங்கள் கேட்ட அதே கேள்வி தான் எனக்கும் எப்பயுமே ஓடும். இன்னைக்கு எல்லாருமே வந்து கொடுக்குறதுல என்னங்க தப்பு, கொடுக்குறதுல என்னங்க தப்பு, யாருமே அதை தப்பு சொல்லலை. நமக்கு இருந்தால் கொடுங்க. ஆனால் இது என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ வந்து இன்னைக்கு இலவசமாக ஒரு பஸ்ஸு கொடுக்குறோம், இலவசமாக ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னா ஸ்டாலின் அவர் வீட்டிலேருந்து கொண்டாந்து கொடுக்க போறாரா? இல்லை வந்து மோடி வந்து கவர்மெண்ட்ல ஏதாவது வந்து இலவசமாக வந்து கொடுக்குறாருன்னா மோடி வீட்டிலேருந்து காசை கொண்டாட போறாரா? நீங்கள் கட்டுற வரி பணம், நான் கட்டுற வரி பணத்தை எடுத்து தான் அரசாங்கங்கள் செலவு பண்ண போகுது. எந்த ஒரு ஆட்சியாளரும் எந்த ஒரு கட்சியை சார்ந்தவங்களும் அவங்க கட்சியிலிருந்தோ அவங்க வீட்டிலிருந்தோ ஒத்த நயா பைசாவை கொண்டு வந்து இங்கே போட மாட்டாங்க. பற்றாக்குறைனா எதுவுமே போட மாட்டாங்க. அப்போ இன்னைக்கு செய்யக்கூடிய கா கொடுக்கக்கூடிய காசு எல்லாமே யாருதுன்னா நம்மளுடைய பொதுமக்களுடைய காசுங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ உதாரணத்துக்கு இலவச பஸ் பயணம் கொடுங்க, தப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த இலவச பஸ் பயணம்னா என்ன அர்த்தம்? அதை வேற டிக்கெட்ல ஏற்றுவாங்க. இப்போ டிக்கெட் கொடுத்து போறீங்க பாருங்க, அந்த டிக்கெட் வாங்குறவங்களுக்கு அந்த டிக்கெட்டினுடைய காசு வந்து ஏற்றுவாங்க.
ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா, டாஸ்மாக்ல மதுபானங்களோட விலை வந்து பார்த்தோம்னா கன்சிஸ்டண்டா ஏற்றிக்கிட்டே இருக்காங்க, பயங்கரமா ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி டேக்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நீங்க இன்னொரு சைடில் இந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுக்குறீங்கன்னா மிடில் கிளாஸை போட்டு உறிஞ்சு எடுக்கிறாங்கன்றதை புரிஞ்சிக்க வேண்டியதான். நம்ம மிடில் கிளாஸை நீங்கள் உறிஞ்சு எடுக்கிறீங்கன்னா, புழிஞ்சு எடுக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தொழில் வளராது. மிடில் கிளாஸுக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு சேவிங்ஸ் இருந்தால் நம்ம தொழிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ நம்மக்கிட்ட சேவிங்ஸ் இருக்காது, நம்ம பணத்தை ஃபுல்லாக பிடிச்சி இழுத்துறாங்க. இது ஸ்டேட்டுக்கே ஃபியூச்சரில் பெரிய ஒரு ஆபத்து தான்.
ஆமாம், இந்த பார்வை, இந்த விழிப்புணர்வு தான் மக்கள்கிட்ட வரணுங்கிறது. இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் வரி செலுத்திட்டு இருக்கோம். அப்போ அந்த வரி செலுத்துறது வந்து எல்லாருமே இன்னைக்கு வரி அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சுன்னு கத்துறமா இல்லையா? அப்போ அந்த வழி காரணம் என்ன? இதெல்லாம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். நல்ல திட்டங்களுக்கு கொடுங்க, ப்ராக்ரெசிவான திட்டத்துக்கு கொடுங்க, அதுக்கெல்லாம் யாரும் வேண்டாம்னு சொல்ல போறது இல்லை. ஆனால் சும்மா வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் இப்போ என்கிட்ட இருந்து காசை பிடிங்க உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? அப்போ இதுதான் இங்கே வந்து சிக்கலாக இருக்குது. அடுத்தது நீங்கள் இப்போ ஒன்று சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச primary, secondary, tertiary and tax minus subsidies இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஜிஎஸ்டிபி கால்குலேட் பண்ணுவாங்க. கான்ட்ரிபியூஷன், அதாவது பிரைமரிங்கிறது வந்து விவசாயம் சார்ந்த தொழில்கள், ரெண்டாவது வந்து மேனுஃபேக்சரிங் செகண்டரி, தேர்டு வந்து சர்வீசஸ் அண்ட் அதர்ஸ், மூணாவது காம்போனன்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் மைனஸ் சப்சிடிஸ். இதில் ரெண்டாயிரத்தி அந்த கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்தில் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஒவ்வொரு ரூபாய்க்கும் எவ்வளோ எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் வருது ஒவ்வொரு தொழில்துறையிலிருந்துன்னு பார்க்கும்போது விவசாயம், உற்பத்தி, சர்வீசஸ் இந்த மூணுமே இப்போ குறைஞ்சிருக்கு கான்ட்ரிபியூஷன் பர்சன்டேஜில். சரி, அப்போ என்ன சார் மூணுமே குறைஞ்சுன்னா அப்போ நூறில் ஏதாவது ஒன்று குறைஞ்சா ஒன்று ஏறணும் இல்லைன்னு நீங்கள் கேட்கலாம். மூணுமே குறைஞ்சிருக்கு, அப்போ எப்படி சார் எதுவுமே ஏறாமல் இருக்குமான்னு? அதுதான் வரேன், டாக்ஸஸ் மைனஸ் சப்சிடிஸில் ஏறி இருக்கு. அப்போது இந்த வரி கலெக்ட் பண்ணக்கூடியது அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டில்.
அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காம்போனண்ட்ல விவசாயம் சார்ந்த தொழில்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், சேவை சார்ந்த தொழில்களினுடைய பங்கீடு கான்ட்ரிபியூஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இருந்ததை விட இப்போ குறைஞ்சிருக்கு, மூணுமே குறைஞ்சிருக்கு. ஆனால் டாக்ஸ் மைனஸ் சப்சிடிஸ் அந்த வரி விகிதம் வந்து அதிகமாயிருக்கு அந்த நூறு பர்சன்ட் காம்போனன்ட்ல. அப்போ அதுதான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு வெரி எக்ஸாம்பிள், எவிடென்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, இன்னைக்கு டாக்ஸ் வரி அதிகமாக கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கான்ட்ரிபியூஷன் டு ஜிஎஸ்டிபியில் வரியினுடைய கான்ட்ரிபியூஷன் தான் வந்து பதினஞ்சு வருஷத்துல இன்க்ரீஸ் ஆயிருக்கே ஒழிய மற்ற தொழில் துறைகளில் வந்து கான்ட்ரிபியூஷன் ஒரு ஒவ்வொரு நூறு ரூபாய்க்குன்னு பார்க்கும்போது ஏறல. அப்போ இந்த வரி அதிகமாக வந்து இங்கே வசூலிக்கப்பட்டுட்டு இருக்கு.
அப்போ தொழில்துறையில் பெரிய இன்கம் அதிகமாகலைன்னா மக்களும் பெருசாக சம்பாதிக்கலன்னு அர்த்தம். ஆனால் மக்கள் அதிகமாக சம்பாதிக்காம நிறைய வரி செலுத்திட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ
ஆமாம், இன்னைக்கு உதாரணத்துக்கு வந்து பாருங்க, இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி பில் ஏறலையா, நமக்கு வந்து சொத்து வரி ஏறலையா, எவ்வளோ வரிகள் ஏறிட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொருத்தரும் எல்லாமே கத்துறதா
ஸோ அப்போ இன்கம் இன்க்ரீஸ் ஆகலை, காசு மட்டும் ஆனால் போய்கிட்டு இருக்கு.
காசு போயிட்டு இருக்கு. அப்போ இப்போ நீங்கள் வருமானம் அதிகமாக அதிகமாக நீங்கள் டேக்ஸ் கட்டுறது அது ஒரு வகை, நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறீங்களே கட்டிட்டு போங்களேன்றான். ஆனால் வருமானம் இல்லை, ஆனால் டேக்ஸ் அதிகமாக கட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்போ இதுதான் வந்து சிக்கல். அப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா நம்மளுடைய நிதி மேலாண்மை வந்து இன்னைக்கு நல்லாரமா இருக்கும், ஃபியூச்சரில் வந்து எங்கேயோ கொண்டு போய் முக்கு சந்தில் நிறுத்திடும். அதை வந்து நம்மளுடைய ஆட்சியாளர்கள் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸ்லாம் இதை அட்வைஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நமக்கே தெரியுதுன்னா அவங்களுக்குலாம் எவ்வளோ தெரியும். ஆனால் ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நெக்ஸ்ட் எலெக்ஷன் எப்போ, அந்த எலெக்ஷன் தான் மெயின் ஃபல்க்ரம், அந்த அது அதுதான் எபிசென்டர்.
எலெக்ஷன் எல்லாம்.
அப்போ அதை சார்ந்து என்னென்னலாம் பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணுவாங்க அவங்க.
சார், கடைசியாக ஒரே ஒரு விஷயம், இப்போ இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸுக்கு ரொம்ப செலவழிக்கிறது தப்பு அப்படின்ற விஷயத்த சொல்கிறீங்க. அதுவும் சில சூஸ் பண்ணி சில இடங்களில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ கவர்மெண்ட் ஐடியலாக எங்கே செலவழிக்கணும்? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணணுமா? எங்கே செலவழிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து அதிகமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா வேலைவாய்ப்பு பிரச்சனை, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ. நம்மக்கிட்ட வந்து அதிகமான இளைஞர்கள் இருக்காங்க. இன்றைக்கி அதிகமாக படித்த மாநிலம்னு நம்ம ரொம்ப எப்பயுமே பெருமையாக நம்ம சொல்லுவோம். அதில் பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். எஜுகேஷன், லிட்ரஸி எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி படிப்புக்கு தகுந்த வேலை இருக்கா மக்களுக்கு அப்படிங்கும்போது இன்றைக்கி நம்ம பல இடத்துல பார்த்தோம், இன்ஜினியரிங் முடிஞ்சவங்களாம் கூட ஒரு கார்பரேஷனில் வந்து தினக்கூலியாக போகிற அளவுக்குலாம் அதெல்லாம் ரொம்ப ஃப்ளேரப் ஆச்சு.
டெலிவரி பார்ட்னர்ஸாக வேலை பார்க்குறாங்க.
டெலிவரி பார்ட்னர்ஸாக இன்றைக்கி வேலை பார்க்குறாங்க. எத்தனையோ வந்து டிகிரி முடிச்சவங்க, ஏன்னா அவங்கனால எவ்வளோ நாள் வந்து படிப்புக்கு தகுந்த வேலை வரட்டும்னு வெயிட் பண்ண முடியும். எதையோ ஒரு ஒன்று கிடைக்கிறத போகலான்னு போகிறாங்க. அப்புறம் கடைசியில் வந்து அவங்களுடைய கனவை நோக்கி போக முடியாமல் அங்கே நின்னுறாங்க. அப்போ இந்த வேலை வாய்ப்பு, அந்த இளைஞர்களுக்கு உண்டான வாய்ப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல தான் இன்னைக்கு வந்து தமிழக அரசாங்கம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ வந்து அவங்க உடனே பெருமையாக என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம் சொல்லிட்டு அங்கேயும் மாசமான ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய். அப்போ எல்லா இடத்துலையுமே போய் நீங்கள் மாசத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கறது தான் உங்களுடைய வளர்ச்சி திட்டம்னா அதுக்கு அரசாங்கம்னு ஒன்று தேவையா? நானும் நீங்களும் போனோம்னா மாதம் ஆயிரம் ரூபாய் நம்ம ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் டிக்ளேர் பண்ண முடியாதா? அப்போ அதெல்லாம் சூப்பரான ஆட்சியாளர்கள் நம்ம எடுத்துக்கலாமா? அப்போ அந்த இடத்துல தான் மண்டையை கசக்கி பிழிஞ்சு நீங்கள் இன்னைக்கு வேலை வாய்ப்பை எப்படி கொண்டு வர போறீங்க? அப்போ இன்னைக்கு டெக்னாலஜி வேற ரோபஸ்டாக டெவலப் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு artificial intelligence, machine learning, data analytics இதெல்லாம் வர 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 இன்னைக்கு இருக்கக்கூடிய பல ஜாப் வந்து ரெடண்டன்ட் ஜாப் ஆக போகுது. திருப்பி திருப்பி நீங்கள் செய்யக்கூடிய வேலை, இந்த வேலை வாய்ப்பு பூராமே வந்து இன்னைக்கு வெளியே போக போகுது.
இது பயப்படுத்துறதுக்காக நான் சொல்லலை. The jobs, more and more jobs will become redundant.
இப்போ ஏஐலாம் வந்ததுக்கப்புறம் யூஸ் இல்லையா அது?
ஆமாம், அப்போ பல பேர்த்துக்கு இன்னைக்கு வந்து வேலை காலியாக போகுது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை இன்னும் நீங்கள் எந்த வகையில் அப்ஸ்கில்லிங் பண்ண போறீங்க, அவங்களுக்கு உண்டான எஜுகேஷன் என்ன கொடுக்க போறீங்க? இன்னைக்கு நம்மளுடைய எஜுகேஷன் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ல அப்டேட்டடாக இருக்கா? அப்போ அதுக்கு எந்த இடத்துக்கு அடுத்த லெவலில் நம்ம நோக்கி போறது? அப்போ அந்த இளைஞர்களுக்கு உண்டான படிப்பு, அது வசதி வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்பு, இதை நம்ம வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் தான் வந்து நமக்கு ரெவென்யூ இன்ஜின். அவங்க தான் நம்ம ஒட்டுமொத்த தேசத்தையும் வந்து கட்டமைக்க போகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் நாளைக்கு இருக்கக்கூடிய பாரதம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள நோக்கி தான் கவனம். இது மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கம் ரெண்டு பேர்த்துக்குமே நான் சொல்றேன். அப்போ அந்த இளைஞர் சக்தியை எப்படி நீங்க ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த போறீங்க? அடுத்தது இன்னைக்கு அடிப்படையில் வந்து இருக்கக்கூடிய வசதிகள். இன்னும் அடிப்படை மக்களுக்கு தேவை என்ன? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு வேணும், நல்ல கட்டமைப்புகள் வேணும். இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே கட்டமைப்புகள் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கா? கிடையாது. எல்லா இடத்துலையும் சிட்டியில் ஓரளவுக்கு இருக்கு. இன்னைக்கு கிராமங்கள்ல இன்னும் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு கிடையாது, குடி தண்ணி கிடையாது நிறைய இந்த இடத்துல. அந்த குடிக்கிற தண்ணியில கூட நம்ம மலத்தை கலந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு நம்ம வந்து மோசமான சூழ்நிலையில இருக்கோம். அப்போ வந்து இன்னைக்கு கல்வி நிலையங்கள், மருத்துவம், இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க அரசாங்கத்தில் வந்து கல்வி ஃப்ரீ தானே, கவர்மெண்ட்ல வந்து மெடிசன் ஃப்ரீ தானேன்னு இருக்கு. அரசாங்கத்தில் கல்வியும் இலவசம் தான், அரசாங்க மருத்துவமனையில் ம மருத்துவம் இலவசம் தான். எந்த தரத்தில் இருக்கு, யாருக்கானதா இருக்கு? இன்னைக்கு எந்த இன்னைக்கு வந்து அரசாங்க பள்ளி பள்ளின்னு இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்கிறாங்களே, எந்த எம்எல்ஏனுடைய பையன் பிள்ளையாவது, எந்த எம்பியினுடைய பையன் பிள்ளையாவது, எந்த மந்திரிமார்களினுடைய பையன் பிள்ளையாவது, துணை முதலமைச்சருடைய பையன் பிள்ளையாவது, முதல்வருடைய பையன் பிள்ளையாவது அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அரசாங்க மருத்துவமனையில போய் அட்மிட் ஆகுறாங்களா? அப்ப யாருக்கான அரசாங்க பள்ளிக்கூடமா, யாருக்கான அரசாங்க மருத்துவமனையா நீங்க வச்சிருக்கீங்க? இப்ப நான் வந்து ஒரு ஹோட்டல் கடை நடத்துறேன் கேப்ரியல். ஏன் ஹோட்டல்ல சாப்பிடாம நான் அடுத்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேன்னா அந்த ஹோட்டலுக்கு பேர் என்ன ஆகும்? ஏன் ஹோட்டலை நம்பி நானே சாப்பிடலன்னா அப்ப என் ஹோட்டல்ல வந்து சாப்பிட்றோம் பூரா இழிச்ச வாயின்னு தானே நான் நினைக்கிறேன்னு அர்த்தம். அப்ப நாங்க வந்து இலவசமா கல்வி கொடுக்குறோம், இலவசமா மருத்துவம் கொடுக்குறோம்னா நீ நடத்துற பள்ளியில, நீ நடத்துற மருத்துவமனையில நீயே போய் சேர மாட்டேங்கிற, உன் பசங்க பிள்ளைங்களை சேர்த்த மாட்டேங்கிற, அரசாங்க ஊழியர்களுடைய புள்ளையும் போய் சேர மாட்டேங்கிறாங்க. அப்போ யாருக்கானதா இருக்கு? அப்போ ஒண்ணுமே இல்லாம ஏழை மாணவனுங்களை வந்து ஏழை குடும்பத்தை வந்து நாங்க உங்களுக்காக கொடுக்குறோம் கொடுக்குறோம்னா தரமானதா கொடுத்தீங்கன்னா நீ ஏன் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல போய் படிக்கிற? அப்போ இதெல்லாம் வந்து கட்டமைக்க வேண்டிய அடிப்படை கட்டமைப்பு வசதிகள். அப்போ இதெல்லாம் தான் அரசாங்கம் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி வந்து கடலை கரைச்ச பெருங்காயமாட்ட காசை கரைச கரைச்சி வாக்குக்காக விடுறதை விட உண்மையாலுமே நீங்க ஒரு சமுதாயத்தை நீ மேலே கொண்டு வரணும்னா இந்த மாதிரி ஏரியாவை தான் நீங்க பார்த்து அதுல உங்களுடைய முதலீடை பண்ணுங்க. இன்னைக்கு கொண்டு போய் அவன் கையில் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணுங்கிறத யோசிக்காதீங்க. பத்து வருஷம் கழிச்சு அவன் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்க வைக்கிறதுக்கு உண்டான திறனை வளர்த்துங்க. அவனுக்கு படிப்பை கொடுங்க, படிப்புக்கு தகுந்த வேலையை கொடுங்க, வேலையோட சேர்ந்த திறனை கொடுங்க. அவன் சம்பாதிப்பான், அவன் அரசாங்கத்துக்கு அதிகமாக கொடுப்பான் உங்களுக்கு. அதை வாங்கி நீங்க மக்களுக்கு இன்னும் நல்லது செய்யுங்க. இப்படிதான் வந்து இந்த ஃபினான்ஷியல் சைக்கிளும் இந்த கவர்மெண்ட்னுடைய கோஆர்டினேஷன் இருக்கணுங்கிறது என்னுடைய பார்வை கேப்ரியல்.
ரொம்ப நன்றி சார். உங்கள் பிஸியான டைமில் அருமையான ஒரு பேட்டி ரொம்ப நன்றி.
நன்றி கேப்ரியல்.